நாற்பத்தி ஒன்பதாவது உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு கரூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி மகளிர் அணி சார்பில் மினி மாரத்தான் போட்டிகள். கரூர் மாவட்ட பாஜக உலக மகளிர் தினத்தை மினி மாரத்தான் போட்டி நடைபெற்றது. மாவட்ட தலைவர் பிரியா ஈஸ்வரன் வரவேற்புரையாற்றினார். சிறப்பு அழைப்பாளராக மகளிர் அணி மாநில துணைத் தலைவர் மீனா வினோத்குமார், மாவட்ட தலைவர் வி வி செந்தில்நாதன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கொடியசைத்து போட்டியை தொடங்கி வைத்தார். இப்போட்டிகள் கரூர் தின்னப்பா தியேட்டர் வழியாக தொடங்கிய இந்த போட்டி எண்பது அடி ரோடு, செங்குந்தபுரம், மகாத்மா காந்தி சாலை வழியாக பிரேமா ஹால் மண்டபத்தில் முடிவடைந்தது. இந்த போட்டியில் பல்வேறு கல்லூரியில் இருந்து சுமார் நூறுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவிகள் கலந்து கொண்டனர். வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு கோப்பை மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. பாஜக சார்ந்த மகளிர் அணி நிர்வாகிகள், கல்லூரி மாணவிகள் கலந்து கொண்டனர்.